தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். பனையூர் பண்ணையாறு, பனையூர் ஜமீன்தாரு, யார் பாதிக்கப்பட்டாலும் பனையூர்ல போய் தான் பார்க்கணுமா, ஏன் இவர் மக்களை பார்க்க வரமாட்டாரா அப்படின்னு விமர்சனத்துக்கு உட்பட்ட தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்கள் முதன்முறையாக பரந்தூர் விமான நிலையத்திற்கு எங்களுடைய விவசாய நிலங்களை தரமாட்டோம் என்று தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக போராடி கொண்டிருக்கிற ஏகனாபுரம் உள்ளிட்ட பன்னெண்டு கிராம மக்களை சந்தித்து இன்றைக்கு பேசியிருக்கிறார். சொல்லப்போனா விஜயனுடைய முதல் அரசியல் கள பிரவேசம் இதுதான். இதை விஜய் அவர்களே அந்த கூட்டத்தில் சொல்லியிருக்காரு. பல்வேறு தடைகள் அரசு சார்பாக அவர் கொடுக்கப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய நெருக்கடி நடந்திருக்கிறது. இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியில் தான் விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் மக்களை சந்தித்திருக்காரு. பரந்தூர்ல விஜய் என்ன பேசினாரு, இதுக்கு பின்னாடி கூடிய அரசியல் என்ன, ஏன் இந்த அரசு இவ்வளவு நெருக்கடிகளை கொடுக்கிறது அப்படிங்கிறதா இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பரந்தூருக்கு செல்லக்கூடிய முப்பத்தி ஆறாவது இயக்க கட்சி தலைவர் தமிழக வெற்றி கட்சித் தலைவர் விஜய் அவர்கள். ஏற்கனவே அண்ணன் திருமாவளவன், வேல்முருகன், பாட்டாளி மக்கள் தலைவர் மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள், அண்ணன் சீமான் அவர்கள், பூவுலகின் நண்பர்கள், இன்னும் பல்வேறு கட்சியினுடைய தலைவர்கள், ஆளுமைகள், இயக்கத்தை சார்ந்தவர்கள் வந்து போயிட்டு வந்திருக்காங்க. முப்பத்தி ஆறாவது ஆளாக தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் கழித்து நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் பங்கெடுப்பதற்காக தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் போறதாக செய்தி ஒரு பத்து நாளுக்கு முன்னே வந்துச்சு. முறைப்படி அவங்க அனுமதி கேட்டாங்க. அனுமதி முதல்ல மறுக்கப்பட்ட சூழ்நிலையில நீங்க இந்த இடத்துல ஏகனாபுரத்துக்கு வரக்கூடாது, பரந்தூர்ல ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஏகனாபுரத்துல கூட ஒரு இடத்த கூட ரெடி தயார்படுத்தினாங்க. அந்த இடத்துக்கு வராம பரந்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் த திருமண மண்டபத்தில் வச்சு அந்த மக்களை வர வைத்து அங்கே தான் தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கேரவனில், புதிய கேரவனில் இதான் தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் வந்து நான் சட்டமன்ற தேர்தலுக்கு கலந்து கொள்கிற ஒரு பிரச்சார வாகனமாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த பிரச்சார வாகனத்தில் கேரவன்ல இருந்து அவர் மக்களிடத்தில் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மிக முக்கியமான சில செய்திகளை விஜய் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. பரந்தூர் விமான நிலையம் வருவதால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்புகள் குறித்தோ, விமான நிலையம் வேண்டாம் அப்படின்னு விஜய் சொல்லலை. விமான நிலையத்துக்கு நான் எதிரானவன் இல்லை, வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் இந்த இடத்துல விமான நிலையம் வேண்டாம். ஏன்னா இவங்க வந்து விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய மக்கள் தொண்ணூறு பெர்சன்ட் விவசாயம்னு மரியாதைக்குரிய தவைக்கா தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு. தொண்ணூறு பெர்சன்ட்ல நூறு விழுக்காடு விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய மக்கள் ஏகனாபுரம், இந்த குணகரம்பாக்கம், இந்த பரந்தூர், இந்த மக்கள். அப்போ நூறு விழுக்காடு விவசாயத்தை நம்பியிருக்கக்கூடிய இந்த மக்களிடத்துல இந்த விமான நிலையம் வேண்டாம்னு சொல்லி அந்த மக்களுடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கிற விதமாக விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. இப்போ நம்ம முக்கியமாக இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஏன் இவ்வளவு நெருக்கடிகளை அரசு கொடுக்குது?
தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ஏகனாபுரம் இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போய் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னா மக்கள்கிட்ட அனுமதி வாங்கணும், காவல்துறை அனுமதி வாங்கணும். ஒரு போராட்டம் பண்ணால் காவல்துறை அனுமதி வாங்கணும். ஒரு பேரணினா காவல்துறை அனுமதி வாங்கணும். போராடுகிற மக்களை சந்தி சந்திக்க ஏன் அனுமதி வாங்கணும்? அரிட்டாப்பட்டியில் மக்கள் போராடுறாங்க, அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள போகிற சீமானவர்களுக்கு தடை போடுறீங்க, கூட்டம் போடுறதுக்கு தடை போடுறீங்க, சரி. ஆனால் மக்களை சந்திக்கிறதுக்கு தடை போட முடியாது. அதே போல தான் விஜய் அவர்களும் ஏகனாபுரத்தில் போய் அந்த மக்களை சந்திக்க விரும்புகிறாரு. மக்களும் விஜயை வரவேற்க விரும்புகிறாங்க, மக்களும் தயாராக இருக்காங்க, அவரும் போறாரு. இதுல எதுக்காக அரசு தலையிடுது? ஏகனாபுரம் அது மட்டும் ஏன் தமிழ்நாட்டிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறது? ஏகனாபுரத்துக்கு தனி காவல் நிலையம், தனி சோதனை சாவடி, எந்த வாகனம் போனாலும் அங்கே பரிசோதனை பண்ணி யார் போறாங்க யார் வராங்கன்னு பார்த்து அனுப்ப வேண்டிய தேவை இருக்கு. விஜய் அவர்களுக்கு மட்டுமல்ல, ஏற்கனவே சவுக்கு சங்கர் போன போது ஏகனாபுரத்துக்குள்ள போகக்கூடாது என்று தடை போட்டு அவர் மீது வழக்கே போட்டாங்க. அதே போல பூவுலகின் நண்பர்கள் சேர்ந்த வெற்றி செல்வன் போகும்போது அவருக்கும் தடை போட்டு காவல்துறையை தடுத்து நிறுத்தியது. ஏகனாபுரம் ஊரை தனித்து வைத்திருக்கிறதா தமிழ்நாடு அரசு? தமிழ்நாடு அரசு ஏகனாபுரத்துக்குள்ள யாரு போனாலும் ஏன் பயப்படுது? ஏன் பயப்படுதுன்னா அதைத்தான் விஜய் அவர்கள் இந்த இடத்துல மறைமுகமாக சொல்லியிருக்காரு. இந்த ஏர்போர்ட் வர்றதுனால இவங்களுக்கு வேற ஏதோ நன்மை இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு பொடி வச்சு பேசினாரு. அது என்ன நன்மைன்னு சொல்லி அந்த பகுதியில் விசாரிச்சு பார்த்தா, ஏற்கனவே அந்த மக்கள் நான் ஏகனாபுரத்துக்கு நான் சாட்டை சார்பாக சாட்டையில் ஒரு ஆவணப்படுத்துறதுக்காக செய்த போது சொன்னாங்க, இந்த ஏகனாபுரம் பகுதிகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமான உறவினர்களுடைய ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கிறது. சொல்லப்போனால் மரியாதைக்குரிய துர்கா ஸ்டாலின் அவர்களுடைய வாட்டர் நிறுவனம், வாட்டர் பிளான்ட், தண்ணி can company இருக்கு இல்லையா, அந்த நிறுவனமும் அந்த பகுதியில் தான் இருக்கு. அதுக்கு பக்கத்தில் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இவங்க வாங்கி போட்டிருக்காங்க, முதலமைச்சருக்கு இணக்கமானவர்கள் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அப்படி வாங்கி போட்டிருக்கனால இந்த ஏர்போர்ட் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்தினுடைய கிரவுண்ட் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ உயரும். அப்படி உயர்ந்தா மால் கட்டலாம், தேட்டர் கட்டலாம், பல உணவகங்கள் கட்டலாம், விடுதிகள் கட்டலாம், நட்சத்திர உணவு ஓட்டல்கள் கட்டலாம். அப்படி கட்டும்போது இந்த ஏர்போர்ட்டு வெறும் இருபதாயிரம் கோடி தான். கமிஷனாக அடித்தா கூட கட்டுறவனுக்கு அதிகபட்சம் ஒரு நாற்பது பர்சன்ட் எல்லாத்தையும் கமிஷன் வச்சுருவாங்க. பதினஞ்சு பர்சன்ட் வச்சுட்டா கூட ஒரு மூவாயிரம் ரூபா கிடைக்கும். மூவாயிரம் கோடி, மூவாயிரம்னா மூவாயிரம் கோடி கிடைக்கும். அப்போ மூவாயிரம் கோடி ரூபாய் கமிஷனாக வரப்போகுது. அது சும்மா, அதெல்லாம் சில்லற காசு, அதெல்லாம் செலவுக்கு. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஏக்கர் இந்த ஏர்போர்ட்டு ஏகனாபுரம், பரந்தூர், குணகரம்பாக்கம் இந்த பகுதியில் கட்டப்படுவதனால, இந்த பன்னெண்டு ஊரை அழித்து கட்டப்படுவதனால சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை ஏக்கரும் டெவலப் ஆகும். இந்த ஊரை பூரா காலி பண்ணிட்டு, மக்களை பூரா காலி பண்ணிட்டு, விவசாய நிலத்தை அழிச்சிட்டு, ஏரி குளங்களை அழிச்சிட்டு, தங்களுடைய லேண்ட் வேல்யூ உயருங்கிற ஒரே ஒரு உள்நோக்கத்தில் மட்டும்தான். அதான் சொல்லுவாங்களே, சும்மா ஆடுமா குடுமி, சும்மா ஆடுமா.
இவங்கன்னா அவ்வளவு நல்லவர்களா? அவ்வளவு வளர்ச்சி ஃபியூச்சரை வச்சு ஃபியூச்சருக்காக நாங்கள் ஏர்போர்ட்டை கொண்டு வர போகிறோம். யார் இவங்க? உங்கள் முகரக்கட்டெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையே. நீங்கள் அவ்வளவு வளர்ச்சி அவ்வளவு ஃபியூச்சரை பார்க்கக்கூடிய நீங்கள் எந்த எந்த நல்லவனாவது அந்த ஃபியூச்சரை, வருங்காலத்தை, எதிர்காலத்தை, வளர்ச்சியை பற்றி யோசிக்கக்கூடிய கூட்டமாக இருந்திருந்தா எவனாவது ஏரிக்குள்ளே கொண்டு குப்பையை கொட்டுவானா? எங்க பள்ளிக்கரணை இங்க சதுப்பு நிலை ஏரிய குப்பை கிடங்கா மாத்தின இந்த கூட்டம் பரந்தூர்ல ஏர்போர்ட் வந்தா வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்லுது. சென்னையில மட்டும் தொண்ணூத்தி ரெண்டுக்கு மேற்பட்ட நீர்நிலைகளை அழித்து பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை நாசமாக்கி ஒரு குப்பையை மறுசுழற்சி முறையில சுத்திகரித்து ஒரு ஒரு ஏக்கர்ல குப்பை ஒரு குப்பை கொட்டை குப்பை கிடங்கு இருந்தா அதை மறுசுழற்சி பண்ணி அது மக்களுடைய பாதிப்பு இல்லாமல் பா பாதுகாப்பாக வைக்க முடியும். திடக்கழிவு மேலாண்மைன்னு ஒன்று இருக்கு, அது ஒன்று இங்கே ஒன்று கிடையவே கிடையாது. ஏரி குளத்தை ஆக்கிரமிச்சு நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு சென்னையை சாக்கடையில் மிதக்க வச்ச இந்த கேடுகட்ட கேவலப்பட்ட கூட்டம் வளர்ச்சியை பற்றி பேசுது. விஜய் அவர்கள் சொல்றாங்க, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, நான் வந்து ஏர்போர்ட்டு வே வேணான்னு சொல்லலை, இந்த இடத்துல வேணான்னு சொல்கிறேன். நாங்கள் முதல்ல எது வளர்ச்சி? ஏர்போர்ட்டு கட்டுறது வளர்ச்சியா? மெட்ரோ கட்டுவது வளர்ச்சியா? கிண்டி பாலம் கட்டுவது வளர்ச்சியா? இல்லை அடியில் பாலம் கட்டுறது வளர்ச்சியா? எது வளர்ச்சி? யோ, வளர்ச்சிங்கிறது எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கான்ல, எட்டு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுட்டு நீ என்ன வளர்ச்சி பேசுற? தமிழ்நாடு அரசுக்கு கடனே இல்லை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானமும் இங்கே உயர்ந்திருக்கிறது. விவசாயிகள் கடன் இல்லாமல் விவசாயம் செய்கிறான். எந்த ஒரு மாநிலத்திலையும் தமிழ்நாட்டில் பிச்சைக்காரனே இல்லை. இங்கே வந்து உடலை விற்கக்கூடிய விபச்சாரிகள் இல்லை. இங்கே இங்கே வந்து உணவுக்காக கையேந்தக்கூடிய ஏழை எளிய மக்கள் இல்லை. மூணு வேளை உணவு, அனைவருக்கும் வீடு, அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் சமமான வேலை, வேலைக்கத்த சம்பளம், சம்பளத்தை கொண்டு தன்மானமிக்க வாழ்வு, அதுதான்டா வளர்ச்சி. என்ன இந்த டெவலப்மெண்ட், இந்த வளர்ச்சி, இப்படி ஆசையை காட்டி காட்டித்தான் பரந்தூர் வந்தால் பரந்தூர் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் வளர்ந்துருவாங்களா? முதலமைச்சர் அவர் சார்ந்த மக்கள் அந்த இடம் வாங்கி போட்டிருக்கவங்க அவங்க வளருவாங்க. அதைத்தான் மரியாதைக்குரிய தாவேக்காவுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவங்களுக்கு ஏதோ லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி பொடி வச்சு பேசினார். அதை பேசுகிற வரைக்கும் சரி. ஆனால் இந்த பரந்தூரில் வந்து தாவேக்காவோட தலைவர் விஜய் அவர்கள் பேசினதை ஏற்கனவே பெரிய மெயின் பிக்சராக சீமான் போட்டார். இப்போ அதனுடைய டீசர் தான் விஜய் பேசியிருக்காரு. படமே ரிலீஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் விஜய் டீசர் விட்டுட்டு உட்காந்துருக்காரு. இது அரசியலுக்காகத்தான், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. விஜய் அவர்கள் அரசியலுக்காக தான் பேசியிருக்காரு. அதில் அவரே சொல்றார், என்னுடைய முதல் கள அரசியல் பிரவேசம் இங்கிருந்து தொடங்குது, விவசாயிகளுடைய காலை தொட்டு நான் கும்பிட்டு இந்த இதை நான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசுகிறாங்க. அவர் பேசுனதில் சினிமாத்தனம் அதிகமாக இருந்தது. இன்னும் அவர் இந்த சினிமாத்தனம், ஒரு சினிமா நடிகர், இந்த ஒரு கிளைமாக்ஸில் கத்தி கிளைமாக்ஸில் உயிரே போனாலும் விவசாயத்தை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த மோடில் தான் இருக்காரோ அப்படிங்கிற பல விமர்சனங்களை பார்க்க முடிந்தது. அதிலிருந்து அவர் வெளியே வரணும். அவர் உண்மையிலே பரந்தூருக்காக உளமாற போராட வந்திருக்கார் அப்படின்னா பரந்தூரோட நிப்பாட்டக்கூடாது, அரிட்டாப்பட்டிக்கு போகணும், குலசேகரப்பட்டினத்தில் மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. மதுரையில் மதுரை விருமா விமான நிலையத்தை விரிவாக்கத்தை எதிர்த்து மக்கள் போராடி கொண்டிருக்காங்க. அது அது விஜய் அவர்கள் போகணும். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் கனிம வள கொள்ளை, ஆற்று மணல் கொள்ளை, இந்த எம் சாண்டு, கல்குவாரி, இதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் நித்தம் நித்தம் போராடிக்கிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த மாவட்டங்களில் அதிகமான கனிம வள கொள்ளை நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் கேரளாவுக்கு ஆயிரக்கணக்கான லாரிகளை கடத்துறான். கேரளாலேருந்து தமிழ்நாட்டை குப்பத்துறை குப்பையாக போடுறான். இதற்கும் நடிகர் விஜய் அவர்கள் வந்து இறங்கி வந்து மக்களோட மக்களாக நிற்கணும். அரிட்டாப்பட்டி மக்களுக்கு ஒரு நீங்கள் அரிட்டாப்பட்டியில் வந்து டங்ஸ்டனை வரவிட மாட்டேன்னு சொல்லி சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு பரந்தூரில் மட்டும் நீங்கள் வந்து ஏன் இது பேசலை? அரிட்டாப்பட்டி மக்களும் மக்கள் என்றால் நம்ம மக்கள் தானே, அரிட்டாப்பட்டி நம்ம மக்கள் என்றால் பரந்தூரில் வாழும் நம்ம மக்கள் தானேங்கிற கேள்வியை தாவைக்கோட தலைவர் விஜய் எழுப்புறாரு. அதே போல தான் அரிட்டாப்பட்டி மக்களுக்கு ஒன்று என்றால் அதுக்கு போக அதுக்கு நான் வந்து நான் இருக்கிற வரை அரிட்டாப்பட்டியை வரவிட மாட்டேன், டங்ஸ்டனை வரவிட மாட்டேன்னு சொல்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் இங்கே ஏன் நீங்கள் வந்து கேட்க செய்யலைன்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் பரந்தூரோடு நிப்பாட்டாமல் அரிட்டாப்பட்டிக்கும் போகணும், தமிழ்நாடு முழுக்கக்கூடிய எல்லா போராட்ட களங்கள்லையும் போய் நிற்கணும். நேரடியான கள அரசியலுக்கு விஜய் அவர்கள் வந்திருந்தாலும் கூட யாரையும் குறிப்பிட்டு அவர் பேசலை. அவர் டீசெண்டான பாலிடிக்ஸ் பண்ண போகிறேன், இது வேற மா வேற மாதிரியான அரசியல், இது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் இல்லை ப்ரோ அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாலும் கூட மக்கள் வந்து யாரை ரசிப்பாங்க அப்படின்னா, யார் ஃபைட் பண்ணுறா, யார் ஆட்சியாளனை எதிர்த்து, அதிகார வர்க்கத்தை எதிர்த்து, இந்த மாதிரி அநீதி இழைக்கக்கூடியவர்களை எதிர்த்து நேரடியாக ஃபைட் பண்ணுறான், எவன் போராடுறான், எவன் போர்க்குணத்தோடு வீரியமாக நிற்கிறான், அவனை தான் மக்கள் ரசிப்பாங்க, மக்கள் கொண்டாடுவாங்க. விஜய் அவர்களுடைய வருகை வரவேற்கத்தக்கது. அவர் பேசியது சரி, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் விஜய் அவர்கள் இறங்கி பேசணும். எதனால பிரச்சனை, யாரால பிரச்சனை, அவன் யாரு, அவனுக்கு என்ன லாபம், என்ன சிக்கல் இங்க, எப்படி ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் ஒரு குடும்பம்னா எந்த குடும்பம், தமிழக அரசு, மாநில அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு இந்த நேரடியாக இவன் தான் என் எதிரி அப்படின்னு தீர்மானிச்ச பிறகு அந்த எதிரியை டார்கெட் பண்ணி பேசுறதுல என்ன தயக்கம் இருக்கிறது விஜய் அவர்களுக்கு? அப்போ இன்னும் வந்து இந்த சாஃப்ட் பாலிடிக்ஸ், இந்த டீசென்ட் பாலிடிக்ஸ் இது தமிழ்நாட்டில் எடுபடாது, இது முதல்ல தேவையும் இல்லை. அப்படி டீசெண்டாக சாஃப்டாக பேசுறதுனா அது ஒரு ஒரு யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு போயிடலாம். அதுக்கு வந்து கட்சி தலைமை தேவையில்லை, இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் வர வேண்டிய தேவையில்லை, தொண்டர்கள் வேண்டிய தேவையில்லை. அடித்து பேசுங்க. நீங்கள் தேர்தல் களத்தில் பேசுறது போல இவருடைய முகத்திரையை முதல்ல கிழிக்கணும்ல. அந்த முகத்திரையை கிழிக்கணும்னா ஃபோர்ஸா, இப்போ சீமானன் அளவுக்கு உங்களுக்கு ஃபோர்ஸ் வேண்டாம், அதில் பத்து பர்சன்ட் ஃபோர்ஸாக வேணும்ல. சில விமர்சனங்கள் இருந்தாலும் விஜய் அவர்கள் மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுப்பினார். திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது விவசாயிகளுக்கு ஆதரவா நிற்கிறீங்க, ஆளுங்கட்சியா வந்தா எதிராக நிற்கிறீங்க, உங்களால புரிஞ்சு கொள்ள முடியலன்னாரு. புரிந்து கொள்ள முடியுதுக்கு என்ன இருக்கு? ஆளுங்க எதிர்கட்சியா இருந்தா அவன் ஆதரிப்பான், ஆளுங்கட்சியா வந்தா எதிர்ப்பான். அதுதான் திமுக. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது? இது சின்ன பிள்ளை கூட புரியுமே. இதை புரிஞ்சுக்கிறது புரிஞ்சு இதை எப்படி புரிஞ்சுக்கொள்ள எனக்கு தெரியல. ஏன் வந்து என்னை முடக்குறீங்க, ஏன் என்னை வரக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஏன் என்னுடைய பிள்ளைங்களோட துண்டறிக்கை வந்து முடக்குறீங்க, அது என்ன நடக்குதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் சொல்றாரு.
விஜய் அவர்களுக்கு தெரியலாம இருக்கலாம், ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடுக்கும் தெரியும். அவன் வந்து யார் அந்த சார்னு கேட்டால் அவனுக்கு பயம் வரதான் செய்யும். ஏன்னா அவன் தான் அந்த சாரு, அவனுக்குள்ள தான் அந்த சார் இருக்கான், அவங்க கூட தான் அந்த சார் இருக்காரு. அப்போ பயம் வரத்தானே செய்யும். அப்போ பயம் வரும்போது முடக்கத்தானே செய்வாங்க. விஜய் அவர்கள் அங்கே போகிறதுனால ஊடக வெளிச்சம் படுது. ஏகனாபுரம் விஜய் அவர்கள் பேசலாம் கூட ஏகனாபுரம் மக்கள் பேசுவான். ராகுல்னு ஒரு பையன் பேசுனது வந்து எனக்கு பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு, அதனால் நான் வந்தேன்னு சொல்கிறார் இல்லையா? அப்போ அந்த ராகுல் யாருன்னு ஊடகங்கள் தேடி போகும், ராகுல் பேசுவார். ராகுல் மட்டும் இல்லை, அங்கே சுப்பிரமணியன் சொல்லி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு குழு சார்ந்த அண்ணன் ஒருத்தர் இருக்கார். அவர் கேட்குற கேள்விக்கு இந்த அரசாங்கத்தை பதிலே கிடையாது. நூறு விஜய்க்கு அவர் சமம் பரந்தூர் சுப்பிரமணியன், நூ நூற்றம்பது விஜய்க்கு சமம் பரந்தூர் ராகு ஏகனாபுரம் ராகுல். அப்படி ஆயிரக்கணக்கான விஜய்களும் ஆயிரக்கணக்கான கத்தி கதிரேசங்களும் அந்த ஊரில் உண்மையில் இருக்காங்க, களத்தில் இருக்காங்க. அவங்க வந்து ரத்தமும் சதையுமாக தங்களுடைய வாழ்வார்த்தை அர்ப்பணித்து போராடிட்டு இருக்காங்க. அரசு வேலை பார்த்தவங்க அந்த வேலையிலிருந்து தூக்கி எறியப்பட்டு தொள்ளாயிரத்தி பத்து நாள் கூடங்குளம் அணு உலை கூட ஒரு வருஷம் போராடினாங்க, தடுக்க முடியல. மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் நெடுவாசல் கதிராமங்கலத்தில் நூற்றம்பது நாளுக்கு இரநூறு நாட்கள் போராடினாங்க, தடுக்க முடியல. ஆனால் உண்மையிலே பரந்தூர் ஏகனாபுரம் மக்களுடைய மன உறுதி தொள்ளாயிரத்தி பத்து நாட்கள் உண்மையிலேயே எங்க உயிரே போனாலும் என் மண்ணை விடமாட்டேன், ஏரோட்டு நிலத்தில் ஏரோப்ளேன் ஓட்ட விடமாட்டோம் நிற்கிறான் பாருங்க, அவன் தாங்க உண்மையான ஹீரோ.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.